தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
நிம்மி, அப்பாவுக்கு ஒரு செம்பு தண்ணி அள்ளிட்டு வாம்மா. நிம்மி,
இந்த வாரேன் வாரேன் மாமா.
எங்க நிக்கிலி லீவு நேரத்துல பிள்ளைய ரெண்டும் அடிச்சுக்கிட்டு சத்தமா கேட்க, கூப்பிட கூப்பிட என்னன்னு கூட கேட்காம இருக்குங்க. என்ன படிக்க வச்சதுக?
இல்ல மாமா, நிம்மி குட்டி ரேவதி வீட்டுக்கு ஏதோ புக்கு வாங்க போறோம்னு போயிருக்கா, இப்ப வந்துருவா.
அப்படியா, சரி சரி, படிக்கட்டும் படிக்கட்டும். அத்தை மாமாலாம் நல்லபடியா ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்களா? ஃபோன் அடிச்சியா?
ஆ அடிச்சேன் மாமா, இப்பதான் வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னாங்க.
சரிம்மா சரிம்மா, தண்ணியை கொடு, ஒரே தாகமா இருக்கு, என்னன்னு தெரியல.
மாமா
சொல்லு நிக்கிலி.
இங்க தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க சொல்றேன்.
சொல்லுமா நிக்கிலி.
இல்ல மாமா, அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்புனாங்கல்ல, உங்க மகளுக்கு ரெண்டு பேரும் ஒரே ஆட்டம். எங்களுக்கு லீவு தானே, நானும் மாமா வீட்டில் போய் நாலு நாளைக்கு இருந்துட்டு வர்றேன், திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துருவோம்னு ஒரே கத்தா கத்துறாளுங்கிறேன்.
என்ன பழக்கம் அதெல்லாம்? இருக்க இருக்க என்ன சின்ன பிள்ளைகளா? ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைகள வயசுக்கு வந்துருச்சு, அடுத்த வீட்டுக்கு அனுப்புனா தான் நல்லா தெரியும். சும்மா அங்கே போறோம் இங்கே போறோம்னு அடம் பிடிக்கிற பழக்கம்லாம் வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லிடுறாமா.
ஐயோ மாமா, எதுக்கு இப்ப கோவப்படுறிய?
அப்புறம் என்ன பழக்கது? பெத்தவ நீ எதுக்கு வீட்டுல இருக்க? பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்றது இல்லையா? நானே இருந்துகிட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு வயசுக்கு மேல அங்கே எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது, நம்ம வீட்டோட தான் இருக்கணும், அம்மா அப்பாவோட தான் போகணும் வரணும்னு எல்லாத்தையும் நீ தான் எடுத்து சொல்லணும். அப்புறம் நின்றுக்கிட்டு ஆடுதுகன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆத்தாடி, இந்த மனுஷன் என்ன இந்த மாதிரி கொந்தளிக்கிறாரு? ஊருக்கு போகவான்னு அவளுக்கு கேட்டதுக்கே இப்படி கொடுமை அடிக்கிறாரு. ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கமே, நம்மளுக்கு என்ன செய்ய போறாருன்னு தெரியலையேடி ஆத்தா.
பிள்ளைய படிக்கிறத மட்டுமே கண்காணிக்க கூடாது அன்னைக்கிளி. ஒழுக்கமா இருக்கிறதுக்கும் நாட்டு நடப்ப சொல்லி கொடுக்கறதுக்கும் ரொம்ப முக்கியம். பெத்ததாயி நீ தானே இதெல்லாம் இருந்து கவனமா சொல்லி கொடுக்கணும். ஊருக்கு யாரும் போகையில நானும் போறோம்னா ஆடக்கூடாது. அம்மாச்சி தாத்தாவா இருந்தாலும் அங்கேயும் எதுக்கு போகணும் வரணும், அங்கே ஒரு வயசு பையன் இருக்கேன், அங்கெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு நம்ம தான் கண்காணிச்சு கண்டிச்சு சொல்லி வைக்கணும்.
ஏன் மாமா, வயசு பையன் என்ன யாருமா இருக்கா? ஏன் அண்ணன் மட்டும் பிள்ளை தானே இருக்கு? இங்கனக்குள்ள விசேஷம்னா வர போகாமலா இருக்குதுங்க. அத்தை உள்ள மாமா புள்ள இருக்கிற இடத்துக்கே போக கூடாதுன்னா எப்படி?
போகக்கூடாதுன்னு சொல்லல அன்னைக்கிளி. விசேஷ நேரங்கள்ல வரத்தேன் போகத்தேன் பேசத்தேன் இருக்கத்தேன். அதுக்காக லீவுக்கெல்லாம் வயசு பிள்ளையில அடுத்த வீட்டுக்கு அனுப்புறது சரியா படல அன்னைக்கிளி. சொன்னா கேட்கணும், கேட்டா புரிஞ்சுக்க. அதுகளை காட்டி நீ ஆடுவ போல் இருக்கு. இனிமே இந்த மாதிரி கேட்டுச்சுங்கிற வார்த்தை கூட இந்த வீட்டுல வரக்கூடாது, புரிஞ்சுதா?
மாமா
இந்தா தண்ணியை கொண்டு வச்சுட்டு நிம்மி எங்கேயோ புக்கு வாங்க போயிருக்குன்னு சொன்னீல, என்ன ஏதுன்னு பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு போன் அடிச்சு வர சொல்லு. எம்புட்டு நேரம் இப்ப நான் வந்து எம்புட்டு நேரம் ஆளை காணா. புக்கு வாங்க போனோமா வந்தமான்னு இருக்கணும். அடுத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அம்புட்டு நேரம் பேச விடக்கூடாது பொம்பளை பிள்ளையில. நம்ம கண்ணும் கருத்துமா பாக்குறதுல தானே பொம்பளை பிள்ளைகளோட வளர்ப்பு இருக்கு. நம்ம வாட்டுக்கு விடக்கூடாது இல்லம்மா. இப்பெல்லாம் கிராமமும் கெட்டு போய் கிடக்க அன்னைக்கிளி. நம்ம தான் பொம்பளை பிள்ளையில கவனமா பாத்துக்கிறேன்னு. என்ன பாத்துக்கிட்டே இருக்க புடி.
மாமா.
ரேவதி வீட்டு போன் நம்பர் இருந்துச்சுன்னா அடிச்சு வர சொல்லு. இல்லைன்னா இப்படி ஒரு எட்டு பொடி நடையா நடந்து போய் புள்ளைய கூட்டிட்டு வாப்போ.
மாமா வருவா மாமா, இப்பதான் போயிருக்கா. அவளும் எந்த புக்கு என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிட்டு வரணும்ல, வரட்டும் விடுங்க.
என்ன நிகிலி, ஒரு மாதிரி என்னைக்கும் இல்லாம வித்தியாசமா பம்மி பம்மிக்கிட்டு பேசுற?
இல்ல மாமா, அது வந்து உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லு.
இல்ல மாமா, காலையில ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு ஊருக்கு போறோம்னு ஆடு நாளுகள்ல அதோட அப்பாவும் அம்மாவும் மேற்கொண்டு ரொம்ப சத்தம் போட்டாங்க. எங்க அடுத்த வீட்டுக்கா கூட்டிட்டு போறோம், எங்க வீட்டுக்கு தானே, நாங்க தானே பாத்துக்கிற போறோம், வந்து நாலு நாளைக்கு இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அவன் மாமனோட அனுப்பி விடுறோம்னு சொன்னாங்க. அதோட நான் சின்ன குட்டியை மட்டும் ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன் மாமா.
என்ன தைரியம் இருக்கணும் உனக்கு? புள்ளைய கேட்டதே தப்பு, கேட்கற அளவுக்கு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு அனுப்பி விட்டு விட்டு பேசாம வந்து சொத்துனாப்புல நிக்கிறேன்.
இல்ல மாமா, அப்பா தான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், நான் மருமையிட்ட பேசிக்கிறேன், பேத்திய கூட்டிட்டு போறோம்னு சொன்னாங்க. அதனாலதான் பெரியவளை கூட அனுப்பாம சின்ன குட்டியை மட்டும் அனுப்பி விட்டேன்.
எந்த புள்ளையா இருந்தா என்ன நிகிலி, ரெண்டு புள்ளையிலும் வயசுக்கு வந்த பிள்ளைய தானே. அடுத்த வீட்டுக்கு அனுப்புறது என்ன பழக்கம் இதெல்லாம்? அதுவும் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம என் புள்ளைய அனுப்பி விட்டுருக்கேன்.
உங்கள்கிட்ட கேட்காம அனுப்புனது தப்பு தான் சாமி. உங்க மாமனார் மாமியார் இருந்தா நான் மருமையிட்ட பேசிக்கிறோம்னு ஒத்த கால்ல புடிவாதமா நின்றாங்க. அதனாலதான் சரி கார்ல தானே போறா, போயிட்டு வரட்டுமேனு பார்த்தேன்.
என்ன ஒரு நெஞ்செழுத்த இருந்தா தைரியமா அனுப்புவ நீ. வயசுக்கு வந்த பிள்ளையில அடுத்த வீட்டுக்கு அனுப்பிட்டு பேச்சா வயசுக்கிட்டு இருக்க பேச்சு.
என்ன அடுத்த வீடு அடுத்த வீடுன்னு முறைச்சுக்கிட்டு தெரியல என்ன? என்ன தாத்தா அடுத்த வீடு? நான் பிறந்த வீடு, தாத்தா பாட்டி இருக்கிற வீடு, மாமா அத்தா இருக்கிற வீடு. அவங்களெல்லாம் மிஞ்சி இந்த பிள்ளையில யார் என்ன செஞ்சிட முடியும்? என் அண்ணன் மையன் ஒருத்தன் இருக்கேன் சாமி, ஆனா அவன் ஹாஸ்டல்ல தானே படிக்கிறேன். என்னைக்கோ ஒரு நாளைக்கு லீவுக்கு வருவேன் போவேன், அப்படித்தானே? அத்தை உள்ள மாமா உள்ள எங்கனக்குள்ள வந்தா இருக்கிறது இல்ல பேசுறது இல்ல. அதுக்காக பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே வச்சு அமுக்க புரியல? அதுக்காக ஏன் பிறந்த வீட்டுக்கு கூட போக கூடாதுன்னு சொல்றீங்களா?
ரோஹித் மருமையனை பத்தி நான் தப்பு சொல்லல. காலம் கெட்டு போய் கிடக்கு, உலகம் வீணா போய் கிடக்கு. அங்கிட்டு இங்கிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எங்கிட்டு எவன் எப்படி இருப்பேன்னு யாருக்கு தெரியும்? இது சின்ன பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு வாய் பார்த்துக்கிட்டு இருக்க. என்னத்துக்கு நம்ம கண் பார்வையில இல்லாம அனுப்புறேன்னு கேட்டதுக்கு என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
நம்மளை காட்டி எங்க வீட்டுல உள்ளவங்க நம்ம பிள்ளையில கண்ணும் கருத்துமா நல்லா தான் பாத்துக்கிடுவாங்க. எங்க அண்ணன் இருக்கு, என் மைனி இருக்காங்க, எங்க அம்மா அப்பா இருக்காங்க. அவங்கள மிஞ்சி யாரு எங்க போப் போறாவ? எங்க போய் வாய் பார்க்க போறா? போறா புள்ள ஆசைப்பட்டு நாலு நாளைக்கு அவனுக்குள்ள இருந்து விளையாண்டுட்டு நாலு நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் கொண்டுட்டு வந்து விடுஞ்சாமி. சும்மா இருங்க, இதையே பிடிச்சு நாவிக்கிட்டு இருக்காம. கிரகம் பிடிச்சதுங்க அதுக்கெல்லாம் ஆடுதுகன்னு நானும் விட்டு தொலைஞ்ச பாரு. ஏன் கிரகத்தை கொண்டு எங்க சொல்றதுன்னு தெரியல. அவங்களும் கிளட கிளவி வந்தாங்கன்னா போனாங்கன்னா பேசாம இருக்காங்களா? பேத்திய மேல அப்படியே கொல்ல பாசத்தை வச்சுக்கிட்டு கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு ஆடவும் தானே இப்ப நான் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு.
சத்தமா பேசுறதுனால செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆயிராது அன்னக்கிளி. நீ செஞ்சது பெரிய தப்பு. என்னைய கேட்காம இனிமே என் புள்ளைய வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில போச்சுக, அப்புறம் இருக்கு உனக்கு.
அதுக உங்களுக்கு மட்டும் பிள்ளைய இல்ல, எனக்கும் பிள்ளைய தான். நானும் பத்து மாசம் சுமந்து பெத்து ஆளாக்கி அவளுக்கு நானும் தான் வளர்த்திருக்கேன். எனக்கு அவளுக்கு நல்லது கெட்டதுல உரிமை இருக்கு, எனக்கு அதுல பங்கு இருக்கு. அவளுக்கு எங்க போகணும் எங்க போக கூடாதுன்னு நானும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி ஒண்ணு அங்கே இங்கேயும் அனுப்பல, நான் பிறந்த வீட்டுக்கு தான் அனுப்பியிருக்கேன். சும்மா லவ அதுவான்னு கத்திக்கிட்டு இருக்காம பேசாம போய் சோழிய பாருங்க. சும்மா வந்துட்டாங்க இப்பத்தேன். அவங்க ஆத்தா வீட்டுக்கு போறதுனா மட்டும் போ, அத்தைகிட்ட போ, அப்பத்தாட்ட போ, அங்க போ, இங்க போனா அவங்க ஆளுக்கல்ல ஒட்டுறதுக்கு மட்டும் ஒட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என் ஆளுக்களை ஒட்ட விடாம பண்ணா அதுக்கு என்ன அர்த்தம்?
எங்க அம்மா ஆயிரத்தை பேசினாலும் திட்டுனாலும் புள்ளை என்ன எங்க அம்மா பாசமாத்தான் இருக்க அன்னக்கிளி. அதுக்காக நான் அங்கதான் போகணும் இங்க போக கூடாதுன்னு சொல்லல. என்கிட்ட கேட்காம ஏன் அனுப்புனேன்னு தான் கேக்குறேன்.
அனுப்பிட்டேன் சாமி, தெரியாம அனுப்பி தொலைஞ்சிட்டேன். சரி நம்ம புருஷன் தானே, நம்ம மாமன் தானே, வந்து சொன்னோம்னா எடுத்துக்கிருவாரு, இது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு வரட்டும்னு விடுவாரேன்னு அந்த கிழடங்கிழவி ஆசைப்படவுங்கன்னு நான் விட்டு தொலைஞ்சிட்டேன். இனிமே தப்புத்தேன், இனிமே இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். போதுமா? உங்க பிள்ளைகளை நீங்களே வச்சுக்கிறீங்க. இனிமே அவளுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேனே. இந்த வீட்டை ஆக்குறது பொங்குறது எல்லாமே நீங்களே பண்ணிக்கிறீங்க. நீங்க தானே பிள்ளைய பிள்ளைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறியே. எனக்கு அந்த பிள்ளைகளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லையில. அப்பயே நான் கடந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கனே. இனிமே இந்த வீட்டுல இங்கிட்டு கிடக்கறது அங்கிட்டு எடுத்து போட மாட்டேனே. எல்லாத்தையும் அப்பு மகளுகளா பாத்துக்கிட்டு கிடங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் போறேன் தான்.
பண்றதெல்லாம் அவ பண்ணிவிட்டு எப்படி நம்ம மேல கோச்சுக்கிட்டு போறான்னு பாரு.
ஆத்தாடி, இந்த மனுஷன் இப்படி குதிப்பாருன்னு தெரியாம நான் பாட்டுக்கு அனுப்பி விட்டு தொலைஞ்சிட்டேனே. கரகம் படுத்துற வாடு. நல்ல வேளை கையை கிய ஓங்கி அடிக்காம இருந்தாரே, அது வரைக்கும் சந்தோஷம். எங்க அம்மா போன் அடிக்கட்டு, அப்புறம் இருக்கு அதுக்கு.
Wish you happy new year. Happy new year மச்சான். ஹாப்பி நியூ இயர்ரா. ஜீவா, நைட்டு நம்ம வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு காலையில வீட்டுக்கு போலாம்ல? பரவாயில்ல மச்சான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்கிறேன், நீ பாரு. ஏய், இல்லடா, லேட் நைட் ஆயிடுச்சு, மணியும் பன்னெண்டாக போதும் மச்சான். நீ பேசாம வீட்லயே தங்கிறேன், காலையில போய்க்கலாம்ல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற ஃபர்ஸ்ட் நியூ இயர், தங்கச்சி கூட ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணு. நான் எதுக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? நீ பாரு மச்சான், நீ பாரு பாரு, நான் கிளம்புறேன். Bye, happy new year Jeeva, bye, see you.
Nayanthara, மைனி, உடம்பு முடியாதோட இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? தூங்கலையா நீ? இல்ல மைனி, மூவி போனாங்கல்ல, இன்னும் ஆளை காணோம், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லூசாடி நீ, அவன்கிட்ட தான் ஒரு கீ இருக்குல்ல, அவன் பாட்டுக்கு திறந்துட்டு உள்ள வர போறான். இதுக்கு எதுக்கு நீ வெளியிலேயே உட்காந்து காவ காத்துட்டு இருக்க? நீ போய் படு போ. இல்ல மைனி, பரவாயில்ல, தூக்கம் வரல. நயன்தாரா, பசங்க கூட போனா எங்கேயாவது போய் சுத்தி தின்னுட்டு இப்படி தாண்டி லேட்டா வருவானுங்க. இதுக்காக தான் நான் பசங்க கூட அனுப்பாத அனுப்பாதேன்னு சொன்னேன். நீ தான் சரி அப்படி இப்படின்னு ஜீவாவுக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு அனுப்பி வச்ச. பாத்தியா எவ்வளோ லேட் ஆகுதுன்னு? நமக்கு தான் தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம். அவனுங்க நல்லா ஜாலியாக சுத்திட்டு வருவானுங்க.
இல்ல மைனி, பன்னெண்டுக்குள்ள வந்துருவேன்னு சொன்னாங்க. அவன் அப்படிதான் சொல்லுவான். ஆனா நாலு பேரு சேர்ந்தா சும்மாவா இருப்பானுங்க? எங்கேயாவது வெளியில போவானுங்க, சாப்பிடுவானுங்க, சுத்துவானுங்கன்னு அப்படி இப்படின்னு காலையில பொழுது விடிஞ்சிரும். எப்படியும் அந்த நாயி காலையில ஏழு எட்டு மணிக்கு தான் வரும். நீ உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணாம பேசாம போய் படு, அவ்வளவுதான்ப்பா நான் சொல்லுவேன். இல்ல மைனி, சொல்லிட்டு போனாங்கல்ல, நான் எப்படியும் வெயிட் பண்ணுவேன்னு தெரியும், கண்டிப்பா வந்துருவாங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போறேன். பாரு நயன்தாரா, விடிகிற பொழுது புது வருஷத்துக்கான பொழுது, அதை நல்ல பொழுதா கழிக்கணும்னா பேசாம போய் படு. இங்கேயே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தேவையில்லாத டென்ஷன் தான் ஆகும், நான் சொல்லிட்டேன். அவனுங்க கண்டிப்பா வரமாட்டானுங்க. போய் நிம்மதியா படுத்து தூங்குற வழிய பாரு.
ஏய் சாவி, சாவியை கூப்பிட்டா நயன்தாரா வந்து நிக்கிறா. ஏய் நயன்தாரா, போய் தூங்கலையா நீ?
நீ லூசு பயலே, லைட்டு போட்டு தானே இருக்கு, வெளிச்சத்துலயும் கண்ணு தெரியலையா உனக்கு? நான் சாவி தாண்டா நிக்கிறேன்.
ஓ சாவியா? ஏய் சாவி, நீ உன் வீட்டுக்கு போகாம இங்க என்னடி பண்ற? உன்னை யார் இங்க அடிக்கடி வர சொன்னா?
கி, என்ன ஒரு டைப்பா அங்கிட்டு இங்கிட்டுமா நெளிகிற வார்த்தைலாம் ஒரு மாதிரி இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நெளியிறனா? நான் என்ன பாம்பா சாவி நெளியிறதுக்கு? I am steady, I am always steady.
விழுக போறடா.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? அதுதான் நடக்காது மகளே, நடக்காது.
மைனி, அவரு குடிச்சிருக்காரா மைனி? ஏய் சே சே சே, அந்த பழக்கம்லாம் விக்கிக்கு கிடையாது. நீ எதுக்கு இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்க? அவன் சும்மா விளையாண்டுட்டு இருக்கான். இல்ல மைனி, அவரு குடிச்சிருக்காரு, உள்ள வரும்போதே ஸ்மெல் வந்துச்சு. ஏய் குடிச்சிருக்கியா? என்னடா அதெல்லாம் புது பழக்கம்? அந்த புள்ள பாரு உட்காந்து அழுதுட்டு இருக்குடா. புது வருஷ ததுவுமா இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிற? என்னடா என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு இப்படி எல்லாம் பழகிட்டு வந்திருக்க? ஏன்டா அப்படி பண்ற?
ஆமா, பழகி இருக்கேன். வேணும்னா நீனும் குடி, அவளையும் குடிக்க சொல்லு. என்கிட்ட இன்னும் நிறைய பாட்டில் இருக்கு, போய் குடிப்போமா?
விக்கி!
ஆமா, நீ ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த வீட்லயே இருக்க? உன்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல்ல, நீ உன் புருஷன் வீட்டுக்கு போக மாட்டியாடி? எப்ப பார்த்தாலும் இங்கேயே வந்து அட்டை மாதிரி ஒட்டிட்டு இருக்க. உனக்கு வீடு வாசல்லாம் இல்லையா?
நான் போகும்போதே சொல்ல தானே செஞ்சேன் உன்கிட்ட, பசங்க கூட சேர்ந்து அனுப்பாத அனுப்பாதேன்னு. பாத்தியா எங்க வந்து நிக்குது பாத்தியா? எல்லாம் ஒன்னாலதான் நயன்தாரா இப்ப என்ன நிலைமையில நிக்கிறான் பாத்தியா? மைனி, அவரு குடிச்சிட்டு வந்ததுக்கு நான் காரணம்ங்கிற மாதிரி பேசுறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா போயிட்டு வருவாரு, அதுலயும் ஜீவானனுக்கு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்குன்னு சொன்னதுனால இவர் கூட இருந்தா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவர் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்காரு மைனி. எனக்கு என்னவோ இவரை பார்த்தா புதுசா குடிச்சது மாதிரி தெரியல, ரொம்ப நாளா பழக்கம் இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. என் லைஃபே போச்சு, என் லைஃபே போச்சு.
ஐயோ, ஏய் விக்கி, உன் பொண்டாட்டி அழுகுறாடா. ஏய் அவன் சும்மா பிராங்க் பண்ணாண்டி. இல்ல மைனி, எங்க அக்கா வாழ்க்கை தான் ஒரு குடிகாரன் கூடவே போச்சு. இப்போ என் வாழ்க்கையும் அதே மாதிரி ஆயிடுச்சு. என் வாழ்க்கையே போச்சு மைனி.
லூசு, நான் குடிக்கலாம் இல்லடி, சும்மா உன்னை பிராங்க் பண்ணேன்.
தோன்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏய் சீரியஸா நான் குடிக்கலடி.
எனக்கு ஸ்மெல் வருது, நீங்க குடிச்சிருக்கீங்க, போய் சொல்றீங்க. ஏய் நயன்தாரா, சீரியஸா என் தம்பி குடிக்க மாட்டான்டி. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கால் பண்ணி ஏய் நான் குடிச்சிட்டு வர்றது மாதிரி ஆக்ட் பண்றேன், நீ அப்படியே என் கூட சேர்ந்து கொஞ்சம் எடுத்து கொடுன்னு சொன்னா நானும் சும்மா உனக்காக பிராங்க் பண்ணோம். ஏய் நீ அவனை தப்பா நினைக்காத ப்ளீஸ், அவன் குடிக்கவே இல்ல. சும்மா என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாதீங்க மைனி, ஸ்மெல் இங்க வர வருது, அவரு குடிச்சிருக்காரு, அவரு கூட சேர்ந்து நீங்களும் போய் சொல்லாதீங்க. டேய் விக்கி, என்னடா உன் பொண்டாட்டி உண்மையை சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறான்.
ஏய் வாலு, அதான் குடிக்கலன்னு சொல்றேன்ல, குடிச்சா இப்படி வந்து ஸ்டெடியா நிக்க முடியுமா?
அதான் கீழே போய் விழுந்தீங்களே, சாவியை பார்த்து நயன்தாரா, நயன்தாராவை பார்த்து சாவி, அதெல்லாம் குடிக்காம தான் வந்துச்சா?
ஏய் வாலு, அந்த அளவுக்கு கூட எனக்கு நடிக்க தெரியாதுடி. சாவி இல்லைன்னா நான் இது கூட பண்ணிருக்க முடியாது. சொன்னா கேளுமா, நான் குடிக்கலம்மா.
ஏய் நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டிடா, இவகிட்ட நீ இனிமே பிராங்க் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதாம்மா. சரி சரி, மணி பன்னெண்டாச்சு, ரெண்டு பேருக்கும் happy new year.
Happy new year சாவி.
தம்பி நியூ இயர் தான், ஆனா உனக்கு ஹாப்பியா இல்லையான்னு போக போக தான் தெரியும். சரி சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் கிளம்புறேன். நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு.
ஏய் சமாதானம் பண்ணாம அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போற, வந்து சமாதானப்படுத்துடி.
ரொம்ப தேவைதான்டா, குடிக்கிறது மாதிரி ஆக்ட் பண்றதுக்கே கல்யாணம் ஆனதுல இருந்து அட்டை மாதிரி இங்கேயே ஒட்டிட்டு இருக்கேன்னு சொல்ற. குடிச்சிட்டு வந்தா இன்னும் மனசுல உள்ளதெல்லாம் வெளியில வந்துரும் போல் இருக்கே.
ஏய் லூசு, அது சும்மா சொன்னேன்.
சரி சரி, புது வருஷம் பிறக்கும் போதே பல புது முகங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம்தான். உன் பொண்டாட்டிய சமாதானம் பண்ணுப்பா, நான் கிளம்புறேன்.
ஏய் வாலு, சத்தியமா நான் குடிக்கலமா, வேணும்னா ஊதி காட்டட்டுமா?
ஒன்னும் தேவையில்லை, முதல்ல கிளம்புங்க. விட போறீங்களா இல்லையா?
நீ திரும்பி பாரு, விடுறேன்.
ஒன்னும் தேவையில்லை, நியூ இயர் எதுவுமே என்ன அழ வச்சிட்டீங்கல்ல.
சரி, சும்மா ஃபன்னுக்காக தானே, ஒரு நிமிஷம் திரும்புடி. ஹாப்பி நியூ இயர் என் ஆளு மூஞ்சி பொண்டாட்டி.
ஒன்னும் தேவையில்ல,
என் செல்ல குட்டியில, என் தங்க பட்டுல, புருஷன் பாவம் இல்ல.
போடா.
ஏய்
அப்புறம் என்ன மட்டும் அழ வச்சீங்கல்ல?
பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குல்ல. பேசாம நீ என்ன போடா வாடானே கூப்பிட.
அச்சோ, அதெல்லாம் தப்பு, அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது.
அப்படிங்களா மேடம்? சரிங்க மேடம், கொஞ்சம் இந்த பொக்கேவை வாங்கிக்கிட்டீங்கன்னா எந்திரிச்சுக்கிருவேன், கால் ரொம்ப வலிக்குது.
என்ன அழ வச்சதுக்காக கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்துருங்க, அதுதான் உங்களுக்கு இந்த வருஷத்தோட பனிஷ்மெண்ட்.
வருஷம் ஆரம்பிக்கும் போதே பனிஷ்மெண்டா? வேண்டாமே, மன்னிச்சு விட்டுறலாமே.
ரொம்ப யோசிக்காதீங்க மேடம், கொஞ்சம் வாங்கிக்கோங்களேன் ப்ளீஸ்.
ம் சரி கொடுங்க.
ஹாப்பி நியூ இயர் பொண்டாட்டி.
ஹாப்பி நியூ இயர் டா புருஷா.
ஆஹா.
ம்
கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
கிழவி, மாமா எப்படி நல்லா சிரிச்ச முகமா இருக்காரு, அது மாதிரி நல்லா சிரிங்க அத்தை கிழவி. எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய மூஞ்சூர் மாதிரி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ இப்ப நல்லா இருக்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு அத்தை கிழவி. ஆனா ரெண்டு பேரும் இப்படி அட்டென்ஷன்ல நிக்கிறதை தவிர வேற ஏதாவது ஒரு போஸ் கொடுக்கலாம்ல. ரொம்ப நேரமா ஒரே போஸை கொடுத்து போர் அடிக்கிறீங்களே மக்கா.
அத்தா மருமோளே, வயசான காலத்துல எங்களுக்கு இப்படித்தான் நிக்க தெரியும், வேற என்ன செய்யறது?
அட என்ன மாமா, நீங்க இருக்கிற ஸ்டைலுக்கும் உங்க லுக்குக்கும் உங்க ஸ்டைலுக்கும் உங்களை நான் டைட்டானிக் ஜாக் அண்ட் ரோஸ் லெவலுக்கு இமேஜின் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க என்னடானா உள்ளூர் தாத்தா பாட்டி ரேஞ்சுக்கு கையை பிடிச்சிக்கிட்டே நிக்கிறீங்களே.
அடியே போதும் போதும் எடுங்கடி, எங்களை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீல. அக்கா தோள் மேலே கை போட சொல்லுங்க.
யாராது? ஓஹோ, ட்ரெண்டிங் கேர்ள்ஸ். ஆ, நீங்க சொன்னா தண்டி சரியா இருக்கேன், போட சொல்லிடுவோம். ஆமா, உங்க சின்ன மருமக சொன்னது காதுல விழுந்துச்சுல்ல, அப்படியே தோள் மேல கையை போட்டுக்கிட்டு ஒரு போச கொடுங்க.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கே மருமோளே.
இதுல என்ன மாமா வெக்கம்? நீங்க என்ன ஊரா பொண்டாட்டி தொல்லையா கை போடுறிய? உங்க பொண்டாட்டி தொல்லை தானே கை போடுறிய? அட சும்மா போடுங்க.
அடியே உனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தியா போச்சுடி.
அப்புறம் என்ன தகலவி, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்காரு, கழுத தோள் மேல கை போட்டு கூட ஒரு போட்டோ எடுக்கிறது இல்லையா? அட போடுங்க மாமா, போடுங்க போடுங்க.
அலமு
என்னங்க
புள்ளைய ஆசைப்படுதுக.
அவளு அப்படித்தான் சொல்லுவாளுக. அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்க சும்மா தானா நில்லுங்க.
ஆத்தாடி ஆத்தா, இங்க என்ன ஒரு ரொமான்ஸ் சீனே ஓடிக்கிட்டு இருக்கு. டைட்டானிக் ஜாக் அண்ட் ரோஸே தோத்துரும் போல் இருக்கே. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தாண்டா ஆண்டியப்பன்கிற கதையாயிருமோ?
அலமு சொல்லுமா.
ஐயோ அதான் சொல்றேன்ல வேணாங்க. அத்தை அதான் மாமாவே ஆசைப்படுறாங்கல்ல, நீங்க பேசாம நில்லுங்க. மாமா நீங்க தோள் மேல கை போடுங்க மாமா.
சரிதா சின்ன மருமோளே.
அப்படி போடுங்க அப்படி போடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த அற்புதமான அதிசயமான விஷயம்னா எங்க மாமனாரு என் மாமியா மேல தோள் மேல கை போட்டு போட்டோ எடுத்ததேன். சூப்பர் அத்தை கிழவி, அப்படியே சிரிச்ச முகத்தோட நில்லுங்க. செம்மையா ஒரு ஸ்டில் எடுத்து நம்ம வீட்டுல போட்டோ ஃப்ரேம் பண்ணி மாட்டிடுவோம்.
அடி நீதானா அந்த குயில் யார்?
கிழவி, போட்டோலாம் சும்மா தாறு மாறு தக்காளி சோறா வேற லெவல்ல வந்திருக்க கிழவி. நீ வந்து பாத்தீன்னா சும்மா அசந்து போயிருவாமா.
நெசமா தனாடி?
ஆமா, நம்ம ஆத்தூர் கிராமத்துக்கு அழகான ஜோடிகள் யாருன்னு தேர்ந்தெடுக்கப்பட்டா இந்த பெருமாள் பிச்சையும் நம்ம அலமேல ஆத்தாவும் தானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஜோடிகள்னா நீங்க தான் போங்க. அப்படியே வீட்டுக்கு போனதோட போய் ரெண்டு பேருக்கும் சுத்தி போட்டோம் கிழவி. ஊரா கண்ணு பில்லா கண்ணு.
கோயில் நல்ல கூட்டமா இருக்கும் போல் இருக்கேம்மா. ஆமாடி, அப்ப வருஷ பிறப்புக்கு கூட்டம் இருக்கத்தானே செய்யும். எம்மா என்னது இது, கழுத்துல காசு மாலை மாதிரி கிடக்கு? ஏண்டி புதுசா பாக்குற மாதிரி பாக்குற? இல்ல நகையெல்லாம் அடகு வச்சிருக்கேன்னு. எல்லாத்தையுமா வச்சேன், ஒன்னு ரெண்டு கையிருப்புக்கு வச்சுக்கிருவன்ல, அதுல இந்த காசு மாலையும் ரெட்டை வடஞ்சங்கிலியும் இருக்கு. ஏண்டி இன்னைக்கு சேலை கட்டணுமேன்னு எடுத்து போட்டுட்டு வந்தேன். போட்டுட்டு வந்ததுனால ஒன்றும் தப்பு இல்லை, ஆனா உன்கிட்ட காசு மாலையும் ரெட்டை வடஞ்சங்கிலியும் இருக்குன்னு எனக்கு தெரியாதா, அதுதான் கேட்டேன். உன்னையத்தான் சேலை கட்ட சொன்னதுக்கு கட்ட மாட்டோம் டீயே, அதோட தான் சரி நம்மளாவது புது வருஷத்துக்கு கட்டிட்டு போமேன்னு கட்டிட்டு வந்தேன். ஆமா, நான் சேலை கட்டுனா நகை போட்டு பூ வச்சு வரணும்னு ஆசைப்படுவேன். ஆனா என்கிட்ட தான் நகை இல்லையே, நான் எதை போட்டுக்கிட்டு வர்றது? அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும், அதனால தான் நான் சேலை கட்டலை. ஏய், நீ கட்டி இருந்தா உன் கழுத்துல இந்த மாலையை போட்டு கூட்டிட்டு வந்திருக்க போறேன். நீ கட்டாததுனால சரின்னு இந்த புது சேலை கோடியாவே இருந்துச்சா, எம்புட்டு நாளைக்கு கோடியா இருக்குமேன்னு சட்டை கிடந்துச்சேன்னு போட்டு சேலை ஒண்ணுமா சட்டை ஒண்ணுமா மாட்டிக்கிட்டு திரியிறேன். சும்மா சொல்லாதம்மா, உன் நகைகளை போட்டு பார்க்கறதுக்கே காட்ட மாட்டேன், இதுல இன்னைக்கு பொழுதோட போட்டுக்கிறதுக்கு குடுப்பியாக்கும். நல்லா தான். அடியே, நான் என்ன நாலஞ்சு பொம்பளை பிள்ளையாடி வச்சிருக்கேன், ஒரு உள்ளைய தானடி வச்சிருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் இந்த அம்மாட்ட உள்ளதை உன்னிட்ட தானே கொடுத்துட்டு போப் போறேன். சும்மா சொல்லாதம்மா, இப்படி எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாளைக்கு உன் மயமுட்டு பிள்ளைங்கள்ட்ட தூக்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ உடனே அங்கே போயிட்டியாக்க, வா கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிடுவான். ஹம், அதானே அங்கேயும் கொடுக்க போறேன், எல்லாமே உனக்கு தானே, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறல்ல நீ, உடனே பேச்ச மாத்திரல்ல. வாடி வாடி, இதுக்கு மேல அவன்கிட்ட சுரண்டுறதுக்கு என்னடி இருக்கு? முழுக்க முழுக்கத்தான் சுரண்டி சுரண்டி உனக்கு தானே கொடுக்குறேன், இதுக்கு மேல அவனுக்குன்னு என்னத்தை கொடுத்தேனா? அந்த குட்டி சடங்குக்கு என்னத்தையே அஞ்சு அவன் சங்கிலி ஓட்டேன், அதை காட்டி அந்த பிள்ளைகளுக்கு நான் என்னடி பண்ணியிருக்கேன்? அதுவே அந்த அன்னக்கிளிக்கு தேவையில்லாததுதாம்மா. நல்ல போட்டோன்னு வாங்கி அமுக்கிக்கிட்டால அஞ்சு பவுன் இன்னைக்கு என்ன ஆச்சு? ஏய், நம்ம என்ன அவளுக்கா கொடுத்தோம், நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தானே கொடுத்தோம். அதையெல்லாம் பெருசு ஒண்ணாதவா. ம், நம்ம வீட்டு பிள்ளையா நம்ம வீட்டு பிள்ளை. இந்த கிளவியவும் ஒரு நேரத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு நேரத்துக்கு நம்ப முடியாது போல. மய மயமுட்டு பிள்ளைன்னு வரும்போது அந்த பக்கமும் கௌரத்தான் செய்யுது. சும்மா மக மகன்னு நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சாலும் காசு பணம் நகைன்னு வரும்போது மயமுட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கத்தானே குறியா இருக்கா. வருஷ பிறப்பு அதுவுமா முணங்கிக்கிட்டு தெரியாம போ, போய் சாமி கும்பிடுவான்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே.
பியூலிக்கா, அங்க பொங்கல் கொடுக்குறாங்க பாருங்களேன்.
பொங்கலா? அட ஆமா, என் இனமடி நீ. அம்சி குந்தாணி, இவங்க ரெண்டு பேரையும் நான் கொஞ்சம் போட்டோ எடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குடி. அங்கிட்டு இங்கிட்டுமா வச்சு பூச்செடி கிள்ளிட்டான் போட்டோ எடுத்துட்டு நான் வந்துடுறேன். நீ அப்படிக்கா அக்காவுக்கு ரெண்டு தொன்னை சேர்த்து வாங்கிட்டு வந்துருமா, மறந்துடாதடி.
சரிக்கா, நான் வாங்கிட்டு வரேன்.
வெரி குட் வெரி குட், ஓடு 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 ஓடு. அட எங்கேயோ பார்த்த முகங்கள் மாதிரி இருக்கு.
அலமேலு, யார் அது? பங்கசம் மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, அந்த பொங்க சொந்தேன். அம்மா, யாரும்மா இந்த கிழடன்? இந்த கிழவி மேல தோள் மேல கை போட்டு நிக்கிறான். இந்த ஆளு தாண்டி ஓடி போனா அலமேலு புருஷன். அன்னைக்கு நம்ம கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு என்னென்ன நம்மளை திருப்பிக்கிட்டு கேட்க போறாளுகன்னு தெரியலையே. இன்னைக்குன்னு பார்த்து நான் காசு மாலை இல்லாமல ஓட்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
பங்கசா, நல்லா இருக்கியம்மா?
ஆஹா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னே. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சும்மா. உன் மருமகளாது?
இல்ல இல்ல, என் மக சின்ன பிள்ளையில பார்த்ததில்ல, அதான் உங்களுக்கு அடையாளம் தெரியல போல.
மகளா? சரிதா சரிதா.
என்ன பங்கசாத்தா, அன்னைக்கு உன் சம்மந்தி வீட்டு அறுபதாம் கல்யாணத்துல என் மாமியா கிழவி புருஷன் இருக்கும் போதே, எப்படி புருஷன் இருக்கிறோம்னு நம்பிக்கையில புருஷன் உயிரோட இருக்காருன்னு அது அன்னைக்கு பட்டுச்சேலையும் பதக்கஞ்சங்களையும் மாட்டிக்கிட்டு வந்துச்சு. அதுக்கு நீ அந்த கேள்வி கேட்டியே. இன்னைக்கு உன் புருஷனே உயிரோட இல்ல, நீ இப்படி காசு மாலைய கழுத்து நிறைய மாட்டிக்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? இப்ப கொண்டு எங்க வச்சுக்குவ உன்னோட மூஞ்சிய?
திருவலி வெறி பேசுனா பேசிட்டு போறாளுக. அவளுகளுக்கு சரிக்கு சமமா நம்மள நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவளுகளுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
சும்மா இருங்க கிழவி. இதே கோவில் வாசல்ல வச்சு தானே உங்களை அந்த கேள்வி கேட்டுச்சு. அதுக்கெல்லாம் நீங்க அமைதியா அழுதுகிட்டு தானே வந்தீங்க. இன்னைக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
அவளுகளோட நின்றுக்கிட்டு சரிக்கு சமமா சண்டை ஓட்டா அவளுகளுக்கு நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடாதாடி. ஆண்டவன்னு ஒருத்தன் இருந்தேனா அவன் பேசின பேச்சுக்கும் அவளோட எண்ணத்துக்கும் அவளுக்கு கூலிய கொடுக்கட்டும். நம்ம எதுக்கு கிடந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கன்னு? கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு வாடி வீட்டுக்கு போவான்.
இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது கிழவி. நாக்கு புடுங்கிறது மாதிரி என் மனசு ஆடுறதுக்காகவாது நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு வர்றேன். செத்த விட உனக்குள்ள நில்லு.
ஒண்ணு வேணாம்னு சொல்றேன்ல, நம்ம தெய்வத்தை நம்புறவங்க. அதனாலதான் என் மன்னவர் இத்தனை வருஷம் கழிச்சு என்னை தேடி திரும்பி வந்திருக்காரு. அவளுகளுக்குள்ள கூலிய அந்த ஆத்தா கொடுக்கட்டும் முடி. வாடி போவான்.
கேட்டுச்சேன். இது தாண்டி என் அத்தை கிழவி, இது தாண்டி அதோட குணம். அதோட குணத்துக்கெல்லாம் நீங்கெல்லாம் அது காலில் போட்டிருக்கிற செருப்புக்கு கூட சமமாக மாட்டிய. நீ ஆடுற ஆட்டமெல்லாம் அடுத்தவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கான். உன் எண்ணத்துக்கும் உன் செயலுக்கும் உன் கெட்ட புத்திக்கும் வப்பாண்டி ஒரு நாள் ஆப்பு. அன்னைக்கு இருக்குடி உனக்கு. வாங்க கிழவி போலாம்.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.